மருத்துவமனையிலிருந்து காணொலி வாயிலாக பொதுமக்களிடம் முதல்வர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். தலை சுற்றல் பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் மருத்துவமனையிலிருந்தும் அவர் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் காணொலி வாயிலாக பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார். ஏற்கனவே தலைமைச் செயலாளருடன் செயல்படுத்தப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் தொடர்பாகவும் அவர் பேசியிருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது காணொலி காட்சி வாயிலாக பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. மருத்துவமனையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசியிருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கிரீம்ஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அங்கிருந்து பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தலைமைச் செயலாளருடன் ஏற்கனவே பல்வேறு திட்டங்கள் தொடர்பாக முதலமைச்சர் பேசியிருந்தார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் குறித்தும் பேசியிருந்த ஒரு சூழலில் தற்பொழுது பொதுமக்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பேசியிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் முன்னேற்றம் குறித்து கன்னியாகுமரி, காஞ்சிபுரம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியரிடம் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொதுமக்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடலை மேற்கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக பொதுமக்களுடன் கலந்துரையாடியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் அபினேஷ் வழங்க கேட்கலாம். அபினேஷ், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
ஸ்ரீராம், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து கன்னியாகுமரி, காஞ்சிபுரம் மற்றும் கோவை மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆய்வு நடத்தியிருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் உடல்நல உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்றுவதற்காக அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். தொடர்ந்து அவர் மூன்று நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவார் என அப்போலோ மருத்துவமனையில் அஹ், மருத்துவ குறிப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில தன்னுடைய மருத்துவ தன்னுடைய மருத்துவமனையிலிருந்தே தன்னுடைய அலுவல் பணிகளை தொடருவார் என்றும் ஏற்கனவே செய்தி குறிப்பில் அப்போலோ வெளியிட்டிருந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கிருந்து அலுவல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில இன்றைக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளின் முன்னேற்றம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா, அதே போல காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் கிரியப்பா ஆகியோருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு நடத்தினார். இந்த ஆய்வின் போது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களிலிருந்து மக்களிடமிருந்து பெறப்படக்கூடிய மனுக்கள் மீது உரிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்க வேண்டும் என்றும், முகாம்களை மனுக்களை அளிக்கும் வரும் மக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தரப்பட வேண்டும் என்றும், இதுவரை அம்மாவட்டங்களில் நடத்தப்பட்ட முகாம்களின் எண்ணிக்கை, பெறப்பட்ட மனுக்களின் விவரங்கள் போன்றவை குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவருடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டறிந்தார். மேலும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் மனுக்கள் அளிக்க வருகை வருகை தந்திருக்கூடிய பயனாளிகளிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார். அந்த அடிப்படையில காஞ்சிபுரம் மாவட்டத்துல பொதுமக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடி வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தன்னுடைய செல்ப செல்பேசியிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக அங்கு மனுக்கள் அளிக்க வந்த பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல்வேறு கேள்விகளை கேட்டறிந்திருக்கிறார். தொடர்ந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலந்து கொண்டு பயனடைந்த முகாம்களில் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தாங்க. மேலும் இந்த நிகழ்வில தலைமைச் செயலாளர் முருகானந்தம்,
காணொலி காட்சி வாயிலாக பொதுமக்களுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடி இருக்கிறார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவர் அங்கிருந்தே அலுவல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் காஞ்சிபுரம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டதோடு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். உங்களுடன் ஸ்டாலின் திட்டப்பணிகள் குறித்து ஆட்சியர்களுடன் அவர் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். ஏற்கனவே தலைமைச் செயலாளருடன் இது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டிருந்த ஒரு சூழலில் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களுடன் ஆலோசனையானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கலந்துரையாடலை காணொலி காட்சி வாயிலாக மேற்கொண்டிருக்கிறார்.
மீண்டும் விவரங்களை வழங்க செய்தியாளர் அபினேஷ் இணைகிறார். அபினேஷ், என்னென்ன விவரங்கள் தொடர்பாக எல்லாம் முதலமைச்சர் இந்த காணொலி காட்சி வாயிலான இந்த ஆலோசனையில கேட்டிருந்தாரு, பேசியிருந்தார்?
உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக ஒரு மாத காலம் மாநிலம் முழுவதும் இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகிறது. எனவே அப்போலோ மருத்துவமனையிலிருந்தே இந்த மூன்று மாவட்ட ஆட்சித்தலைவர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக ஆலோசனை நடத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்று வரக்கூடிய உங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் திட்டம் சிறப்பு முகாம்களில மனு அளிக்க வந்த பொதுமக்களிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துரையாடினார். குறிப்பாக அம்மாவட்ட ஆட்சி தலைவர் கலைச்செல்வி மோகன் தன்னுடைய செல்போ செல்போனிலிருந்து அங்கு வரிசையில் வந்து மனு அளிக்க காத்திருந்த பொதுமக்களிடம் முதலமைச்சர் நேரடியாக அந்த செல்போன் செல்பேசி மூலமாக பேசி பல்வேறு கேள்விகளை முன்வைத்தார். குறிப்பாக முகாம்களில் மனு அளிக்க வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளிடம் முதலமைச்சர் கலந்துரையாடி அவர்களுடைய கோரிக்கை விவரங்கள் குறித்தும் கேட்டிருந்தார். அந்த மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்துட வேண்டும் என்றும் முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அந்த அடிப்படையில உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலந்து கொண்டு பயனடைந்த பயனாளிகளுக்கு நன்றியும் தெரிவித்திருந்தாங்க. அந்த அடிப்படையில இந்த நிகழ் நிகழ்வுல தலைமைச் செயலாளர் முருகானந்தம் ஐ ஏ எஸ், அதே போல அவரிடமிருந்து பல்வேறு துறை சார்ந்த திட்டங்கள் குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் பல்வேறு கோப்புகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மருத்துவமனையிலிருந்தே பார்வையிட்டிருக்கிறார். தொடர்ந்து இந்த நிகழ்வில் உயர் அலுவலர்களும் கலந்து கொண்டாங்க. அந்த அடிப்படையில மூன்று மாவட்ட ஆட்சியர்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து பொதுமக்களிடமும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனையில் இருந்தபடியே அவர் இது இந்த தொடர்பாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார். ஸ்ரீராம்,
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டிஸ்சார்ஜ் ஆவதற்கு இன்னும் இரண்டு நாட்கள் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் மு க அழகிரி கூறியிருக்கார். முதலமைச்சர் டிஸ்சார்ஜ் தொடர்பான அறிவிப்பு எப்போ வரும்னு எதிர்பார்க்கலாம்?
அப்போலோ மருத்துவமனை வெளியிட்டிருந்த செய்தி குறிப்புல தொடர்ந்து முதலமைச்சர் மூன்று நாட்கள் மருத்துவமனையில் தங்கியிருந்து ஓய்வெடுக்க வேண்டும் என்றும் அவர் மருத்துவமனையிலிருந்தே தன்னுடைய அலுவலக அலுவலர்களை கவனிப்பார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் நாளை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மாலைக்குள் அவர் வீடு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவமனை குறிப்பிட்ட செய்தி குறிப்பை பொறுத்தவரை நாளை மூன்றாவது நாள், அந்த அடிப்படையில் நாளைக்கு இன்னும் ஒரு சில பரிசோதனைகளுக்கு பிறகு வீடு திரும்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் அதிகாரப்பூர்வமாக அப்போலோ மருத்துவமனை செய்தி குறிப்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வீடு திரும்புவது தொடர்பாக, டிஸ்சார்ஜ் தொடர்பாக அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி குறிப்பை வெளியிட வெளியிட இருக்கிறாங்க. அதற்கு பிறகு என்றைக்கு அவர் வீடு திரும்புவார் அப்படிங்கிறது தெரிய வரும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலை அவர் வீடு திரும்புவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஸ்ரீராம்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அபினேஷ்.